ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையனும் பொண்ணும் சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே வளர்ந்து வராங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா செஞ்சு கொடுக்கக்கூடிய பலகாரம் எல்லாத்தையுமே ஒரு சின்ன கடையை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு வரா. ஒரு நாள் அந்த பையனை பார்த்து அந்த பொண்ணு கேட்கிறா, உன்னை நான் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அப்படி பையன் சொல்றான், உனக்காக என்னோட உயிரை வேணாலும் கேளு, நான் உடனே தர்றதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா உன்னை திருமணம் பண்றதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்லிடுறான். இதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இந்த ஊரை விட்டு நான் போறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போறா. ஆனா திடீர்னு அந்த இடத்துக்கு அந்த பையன் வந்து சொல்றான், உன்னை இந்த ஊரை விட்டு போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், நீ இந்த ஊர்ல தான் இருக்கணும் அப்படின்னு. நான் இந்த ஊர்ல இருக்கணும்னா நீ என்ன திருமணம் பண்ணிக்கோன்னு அந்த பொண்ணு சொல்றா. அப்பதான் அந்த பையன் அந்த பொண்ணுக்கு எல்லா உண்மையும் சொல்றான். நீ ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, உன்னோட தாத்தா ஒரு நாட்டோட ராஜா, தாத்தாவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒன்னு உன்னோட அப்பா, இன்னொன்னு உன்னோட சித்தப்பா. உன்னோட தாத்தா இறந்ததுக்கு அப்புறமா அந்த நாட்டை யாரு ஆள்றது அப்படின்னு உங்க ரெண்டு பேருக்குமே எப்பயுமே போர் தான் நடக்கும். ஒரு நாள் உன்னோட தாத்தாவோட இருந்த ஒரு பெரியவர் வந்து சொல்றாரு, எதுக்காக நீங்க ரெண்டு பேருமே சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த சொத்தை ரெண்டா பிரிச்சு ரெண்டு பேருமே ராஜாவா வாழலாமே அப்படின்னு கேட்கும்போது உன்னோட சித்தப்பா சொல்லிடுறாரு, அதெல்லாம் முடியாது, யாருனாலும் ஒரு ஆள் தான் ஆளலாம் அந்த அரண்மனை அப்படி. அந்த பெரியவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் சண்டை போட முடியாது, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இது வரைக்கும் நீங்க திருமணம் பண்ணி உங்க யாருக்குமே எந்த குழந்தையுமே இன்னும் பிறக்கல, ஆனா நான் ஒரு வருஷம் டைம் தரேன், உங்களுக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குதோ அவங்க சொல்றதுதான் இங்க ரூல்ஸ், அவங்க சொல்ற மாதிரி தான் போர் செஞ்சு ஆள்றதா இல்ல சொத்தை பிரிச்சு ஆள்றதா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட சித்தப்பாவும் உன்னோட அப்பாவும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனா அந்த பெரியவர் சொன்ன மாதிரியே ஒரு வருஷம் கழிச்சு நீ வந்து பிறக்கிற, உன்னோட சித்தப்பாவுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. இதை கேட்ட உன்னோட சித்தப்பா அவரோட படையை அந்த அரண்மனைக்கு கொண்டு வந்து உன்னையும் உன்னோட அப்பாவையும் கொலை பண்ணி அந்த அரண்மனையை அவர் ஆள ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பொண்ணு கேட்கிறா, என்னதான் அங்க கொலை பண்ணிட்டாங்களே, நான் எப்படி இங்க இருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது, உன்னை கொலை பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட உன்னோட அப்பா உன்னோட இடத்துல என்னோட தங்கச்சை வச்சுட்டு உன்னை இந்த ஊருக்கு வளர்க்கறதுக்காக கொடுத்து விட்டாங்க, அது மாதிரி தான் என்னையும் உன்னை பாதுகாக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வளர்க்கறதுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படி அந்த பையன் சொல்லிட்டே இருக்கும்போது அந்த அரண்மனையில இருந்து அவங்கள்ட்ட ஒரு காவலர் வராரு. அவர் வந்து சொல்றாரு, உன்னோட சித்தப்பா வந்து இறந்து போயிட்டாரு, அந்த நாட்டுல உள்ள மக்கள் எல்லாமே அந்த நாட்டை நீ தான் ஆளணும், நீ தான் அரசி அப்படின்னு ஒன்னு அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த பையன் அந்த பொண்ணை அழைச்சிட்டு அந்த நாட்டுக்கு வந்து போறான். போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு மக்கள் முன்னாடி சொல்றா, இந்த நாட்டை ஆள்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லை, என்ன இது வரைக்கும் பாதுகாத்து என்ன உயிரோட வச்சிருந்த என்னோட கணவருக்கு தான் எல்லா தகுதியுமே இருக்கு அப்படின்னு அந்த பையனை அந்த நாட்டோட ராஜாவா அந்த பொண்ணு அறிவிக்கிறா. இதோட இந்த சூப்பரான ஷார்ட் பிலிமை வந்து முடிக்கிறாங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.